இந்த பாடியில் சர்க்கரை எவ்வளோ தான் இருக்கணும், இருக்கிறது அவசியமா?
சர்க்கரை என்பது மிக முக்கியமான ஒரு பொருள். அதை வைத்துக்கொண்டு தான் நம் உடலில் உள்ள அத்தனை பாகங்களும் இயங்குகிறது. நாம் இன்று காலையிலிருந்து இரவு வரை செய்யும் அத்தனை வேலைகளும் சர்க்கரை இருந்தால்தான் செய்ய முடியும். அதை வைத்துக்கொண்டு தான் நம்ம எனர்ஜி நமக்கு வருது. கேலரிஸ் என்று கணக்கிடுகிறோம். அந்த கேலரிஸ் என்று கணக்கிட்டு இவ்வளவு கேலரிஸ் வெளில வருதுன்னு சொல்கிறோம். சுகருங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு பொருள். அது இருந்தால்தான் கண்டிப்பாக நாம் வேலைகளை செய்ய முடியும். அது ஒரு அளவுக்கு மேற்பட்டால் தான் அதை நாம் சர்க்கரை வியாதி என்று கூறுகிறோம். அந்த அளவாகப்பட்டது ஒரு மனிதன் வெறும் வயதில் இருக்கும் பொழுது, வெறும் வயிற்றில் இருக்கும் பொழுது 60லிருந்து 110 வரைக்கும் இருக்கலாம். சாப்பிட்டு ஒரு 1.5 மணி நேரம் கழித்து இல்லை 2 மணி நேரம் கழித்து பிளட் டெஸ்ட் பண்ணி போகும்போது அது 80லிருந்து 70லிருந்து 140 வரைக்கும் இருக்கலாம். இதற்கு மேல் போகும்பொழுது அவனுக்கு சர்க்கரை நோய் வரலாம் என்று கூறலாம். மிகவும் 200க்கு மேல் தாண்டும் பொழுது அது கண்டிப்பாக சர்க்கரை நோய் இருக்கிறது என்று கூறலாம்.